வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம அம்மாவின் சமையலில் நம்ம பேச போகிற டாபிக் வந்து சாத்துக்குடி. நான் சத்தான சாத்துக்குடியை பற்றி பேச போகிறோம். ஆமாங்க, சாத்துக்குடியில் என்னென்ன இருக்குது, எங்கே உருவாச்சு, அப்புறமா வந்து அதோட பயன்கள் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கொடுக்குற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாத்துக்குடி வந்துட்டு சிட்ரஸ் தெமாட்டா பழங்களில் ஒன்றுங்க. ஆமாங்க, அதாவது இது வந்து தென்கிழக்கு ஆசியாவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, தென்கிழக்கு ஆசியாவில் மட்டும்தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுவும் வந்து நம்ம வந்து ஜப்பான் நாட்டில் வந்து ஆசியாவில் தோன்றிருக்கும் என கருதப்படுகிறது. தென்கிழக்கு மற்றும் ஆசியாவில் மட்டும்தான் இது வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, இது வந்து மெக்சிகோ நாட்டில் வந்து அதுக்கு ஒரு எலுமிச்சை பழமும் இனிப்பும் கலந்த கலவையாக தான் அவங்க வந்து இதை எடுத்திருக்கிறாங்க. இது வந்து இன்றைய சூழ்நிலையில் வந்து எகிப்தில் வந்து சிரியாவில், பாலஸ்தீன, தென்கிழக்கு ஆசியாவில் அதிகமாக வந்து பயிரிடுறாங்க. இது வந்து சீராகும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை பூவாக பூக்கும். அதுக்கப்புறம் மஞ்சள் நிறமாக மாறி பச்சை கலந்த வெள்ளை மஞ்சளாக வந்து பழமாக உண்டாகும். இதை தான் வந்து நம்ம வந்து இந்த மரம் வந்து 5லேருந்து 7 வயசுக்குள்ள நல்ல பழம் பழுக்கும். அதுக்கப்புறம் வந்து 10லேருந்து 15 வயசு வரைக்கும் நல்ல பழங்களை வந்து தரும். ஆமாங்க, இந்த பழத்தில் வந்து வைட்டமின் சி அதிகமாக இருக்கும். இதில் வந்து நம்ம 100 கிராம் சாத்துக்குடி ஜூஸில் வந்துட்டு ஒரு மில்லி கிராம் வைட்டமின் சி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, இதில் வந்து பொட்டாசியம் பாதர மற்றும் பாசுபரம் உள்ள சாத்துக்குடி பழத்தில் தண்ணி கலந்து நாட்டு சர்க்கரை கலந்து குடிக்கலாம். இதை வந்து ஓகேவா, தண்ணியில் வந்து நாட்டு சர்க்கரையை கலந்து குடிச்சோம்னா வந்துட்டு நம்மளுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அதுவும் சர்க்கரையே இல்லாமல் வெறும் பழ ஜூஸை குடிச்சோம்னா சுகர் பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஓகேங்களா? இதை வந்து நம்ம இதில் வந்து இந்த வயிற்று புண்ணு நல்லா சரியாக்கும். அது இல்லாமல் வயிற்று வலி, அதாவது வந்து வயிற்று வலி இருந்தாலும் சரியாயிடும், வயிற்றுல புண்ணு இருந்தாலும் சரியாயிடும். இது வந்து கிட்னியில் வந்து கல் இருந்தாலும் வந்து அதை வந்து நீக்கிடும், கல் அடைப்பு இருந்தாலும் நீக்கிடும். அப்புறமா வந்து இதை ஒரு நல்ல வெள்ளை, அதாவது வந்து ஒரு ஒரு தடவை வந்து கல்லடைப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை குடிச்சிட்டோம்னா, குடிச்சிட்டே இருந்தோம்னா அப்படியே உடம்ப வந்து நீராகரமாக வச்சுட்டு இருக்கும் அப்படியே உடம்ப. அப்போது யூரின் போயிட்டே இருந்துச்சுன்னா அந்த கல் வந்து இருந்துச்சுன்னா கூட வெளியேறிடும். இதில் வந்து எலும்பு வந்து ரொம்ப ஒட்டு மொத்த எலும்பையுமே வலுப்படுத்துங்க இது. ஆனால் அந்த சாத்துக்குடி ஜூஸை வந்து நம்ம ஜுரம் வந்துடுச்சுன்னா கூட நம்ம குடிச்சோம்னா ஒன்றுமே ஆகாதுங்க. நம்மளுக்கு வந்து நார் சத்து அதில் நிறைய இருக்கிறதுனால ஜுரம் வந்தாலும் வந்துட்டு எதுவுமே வந்து இது ஆகாது. அப்புறமா வந்துட்டு இதை வந்து ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்ல சக்தியையும் கொடுக்குது. உடம்ப வந்து ரொம்ப சில்லுன்னு வச்சுன்னு இருக்கும். அடுத்து வந்து ரத்த ஓட்டத்தை சரியாக்குது. இது செரிமானமும் நம்மளுக்கு நல்லா ஜீரண சக்தியையும் கொடுக்குது. இதை குடிச்சிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஏதாச்சும் நான்வெஜ் அந்த மாதிரி எதுனா சாப்பிட்டுட்டு இதை குடிச்சோம்னாலும் நம்மளுக்கு வந்து நல்லா ஜீரணமாயிடும். நல்ல நீரோட்டமாக வச்சுன்னு இருக்கும். யூரின் நல்லா நிறைய யூரின் போயிட்டே இருக்கும். உடல் வந்து எடை குறைக்கும். அதாவது வந்து நம்ம இதை குடிச்சிட்டோம்னா கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்காது இல்லைங்களா? அப்போ வந்து எடையும் வந்து குறைக்குங்க இது. அதுக்கும் வந்து பயனாயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து எல்லாமே வந்து தேவையான கருத்து தாங்க இது. நம்மளுக்கு தேவையான கருத்து தாங்க இது. இதை வந்து நம்ம வீட்டு வைத்தியமாக கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? இதை வந்து நம்ம அளவுக்கு அதிகமாகவும் எடுத்துக்க கூடாது. இதை வந்து எவ்வளோ லிமிட்டாகவும் எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு நல்ல சுவாரஸ்யமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.